Rajayogam YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் வாழ்க்கை, தொழில், குணம் எப்படி இருக்கும், இவர்களுக்கு வரக்கூடிய நோய்கள் எப்படி இருக்கும், நடக்கவிருக்கும் திசை பலன்கள் எப்படி இருக்கும், சொல்ல வேண்டிய மந்திரம், நல்லது நடக்க போக வேண்டிய கோயில், இவர்களுக்கு பொருந்தாத நட்சத்திரங்களை பற்றியும் இந்த பதிவில் இன்றைக்கு தெளிவாக பார்க்கலாம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் பன்னிரெண்டாவது இடத்தை பெறுவது உத்திரம் நட்சத்திரம். இதன் அதிபதி என்று பார்க்கும்போது சூரிய பகவான். இந்த நட்சத்திரத்தின் முதல் பாதம் சிம்மம் ராசிக்கும், இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் கன்னி ராசிக்கும் உரியது. இது ஒரு ஆண் நட்சத்திரம். உடலில் முதுகெலும்பு பகுதியை முதல் பாதமும், இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் குடல், சிறுநீர்ப்பை, கல்லீரல் போன்ற பாகங்களையும் ஆளுமை செய்கின்றது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெயர் வைக்க வேண்டிய முதல் எழுத்துகள் என்று பார்க்கும் பொழுது டி, டே, டோ, பா, பா, பி இந்த எழுத்துகளில் பெயர் வைக்கும்போது வெகு சிறப்பாக இருக்கும் இந்த உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. இந்த உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குண அமைப்பு எப்படி அமையும் என்று பார்க்கும் பொழுது உத்திர நட்சத்திர உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நட்சத்திர அதிபதி சூரிய பகவான் என்பதால் நல்ல மன வலிமையும் உண்மை பேசும் குணமும் கல்வி கேள்விகளில் சிறந்தவராகவும் நல்ல அறிவாற்றல் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். கம்பீரமான நடையும் பெண்களை கவரும் உடலமைப்பும் இவர்களுக்கு இருக்கும். இவர்களை கண்டவர்கள் மேலும் மேலும் பேசவும் பழகவும் ஆசைப்படும் அளவுக்கு வசீகர தோற்றம் இருக்கும் இவர்களுக்கு. அனைவரையும் கவரக்கூடிய பேச்சாற்றல் இருந்தாலும் குறைகளை கண்டால் முகத்தில் அடித்தது போல பேசக்கூடியவர்கள் இந்த உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். எந்த இக்கட்டான சூழ்நிலையாக இருந்தாலும் அவர்களுடைய நிலைமையிலிருந்து தடம் மாறாமல் சமாளிப்பார்கள். அனுபவ அறிவு அதிகமாக இருக்கும் இந்த உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. ஆன்மீக தெய்வீக காரியங்களில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். எவரையும் அலட்சியம் செய்ய மாட்டார்கள். தன்னலத்தை விட பிறர் நலத்தை பேணி காப்பதில் வல்லவர்கள் இந்த நட்சத்திரக்காரர்கள். சிக்கனத்தை கையாள்பவராகவும் சுய மரியாதையும் கண்ணியம் உடையவராகவும் இருப்பார்கள் இந்த உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இவர்களுக்கு குடும்பம் எப்படி அமையும் என்று பார்க்கும் பொழுது உத்திர நட்சத்திரக்காரர்கள் குடும்பத்தின் மீது அதிக அக்கறையும் பாசமும் வைத்திருப்பார்கள். முன்கோபத்தால் சிறு சிறு வாக்குவாதங்களை எதிர்கொள்ள நேரிட்டாலும் குடும்பத்தில் ஒற்றுமை சிறப்பாகவே இருக்கும். இவர்களுக்கு இளமை காலத்தில் சிறு துன்பங்களை சந்திக்க வேண்டியிருந்தாலும் முப்பது வயதிலிருந்து செல்வம் செல்வாக்கு அனைத்தும் இவர்களுக்கு சேரும். பூர்வீக சொத்துகள் அதிகம் இருந்தாலும் அவர்களுடைய சொந்த முயற்சியால் வீடு, மனை, வண்டி, வாகனங்கள் போன்றவற்றை தேடி தேடி சேர்ப்பார்கள். ஆடம்பர பொருட்களை வாங்கி சேர்ப்பார்கள். இவர்கள் அடிக்கடி பசி எடுப்பதால் சிறுக சிறுகவே உணவுகளை உண்பார்கள். சிறு வயதிலேயே தாய் அல்லது தந்தையை இழக்க வேண்டியிருக்கும். மனைவி பிள்ளைகளின் மீது அதிக அக்கறை உடையவராக இருப்பார்கள் இந்த உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இவர்களுக்கு தொழில் எப்படி அமையும் என்று பார்க்கும் பொழுது உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனோதிடமும் அறிவாற்றலும் அதிகமாக இருப்பதால் பெரிய அளவில் வியாபாரம் செய்பவர்களாகவோ அல்லது பெரிய பெரிய நிறுவனங்களை அமைத்து அதில் பல ஆட்களை வைத்து வேலை வாங்குபவராகவோ இருப்பார்கள். தொழிலாளி முதலாளி என்ற பாகுபாடு இல்லாமல் அனைவரையும் சமமாக நடத்துவதால் நல்ல மனதுள்ளவர்கள் என்று பெயரெடுப்பார்கள். யார் மனதையும் புண்படுத்தாமல் தட்டி கொடுத்து வேலை வாங்குவார்கள். வேத சாஸ்திரம், ஜோதிடம், கலை, இசை போன்றவற்றாலும் சம்பாதிக்கும் யோகம் இவர்களுக்கு உண்டாகும். எந்த ஒரு போட்டி பொறாமைகளையும் தவிடுபொடியாக்கக்கூடிய அளவுக்கு மனோதிடம் பெற்றவர்கள் இந்த உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இவர்களுக்கு நோய் எப்படி வரும் என்று பார்க்கும் பொழுது இவர்களுக்கு முதுகு வலி, கழுத்து வலி, இரத்த கொதிப்பு, இரத்த நாளங்களில் அடைப்பு, மூளை நரம்புகளில் இரத்த அடைப்புகளும் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். உடல் நிலையிலும் பலவீனமாக இருப்பார்கள். ஆக மிக மிக இது சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருந்தால் இவர்களுக்கு இதிலிருந்து தப்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் அமையும். இதற்கடுத்து இவர்களுக்கு வரக்கூடிய திசை பலன்கள் எப்படி அமையும் என்று பார்க்கும் பொழுது உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதல் திசையாக வரும் சூரிய திசை ஆறு வருடங்களுக்கு நடக்கும் என்றாலும் பிறந்த நேரத்தை வைத்து கணக்கிட்டு மீதமுள்ள சூரிய திசை காலங்களை அறிந்து கொள்ள முடியும். சூரிய பகவான் பலம் பெற்று கேந்திர திரிகோண ஸ்தானங்களில் அமைந்திருந்தால் குடும்பத்தில் சுபிட்சம், தந்தைக்கு முன்னேற்றம் கொடுக்கும். பலம் இழந்திருந்தால் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் தந்தைக்கு கெடுபலன்களையும் உண்டாக்கும். இரண்டாவதாக வரும் சந்திர திசை காலங்களிலும் ஜல தொடர்புடைய பாதிப்புகள் ஏற்பட்டாலும் கல்வியில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை சூழலை உண்டாக்கும் இவர்களுக்கு. மூன்றாவதாக வரக்கூடிய செவ்வாய் திசையிலும் எதிர்பார்த்த அளவிற்கு முன்னேற்றம் ஏற்படாது என்றாலும் எதிர்நீச்சல் போட்டாவது முன்னேற்றத்தை அடைந்துவிட முடியும் இந்த உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள்.
இவர்களுக்கு நான்காவதாக வரும் ராகு திசை மொத்தம் பதினெட்டு வருட காலங்கள் நடக்கும். ராகு நின்ற வீட்டதிபதி பலம் பெற்று இருந்தால் பல வகையில் யோகத்தை உண்டாக்கும் இவர்களுக்கு. குரு திசை காலங்களும் ஓரளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும் இவர்களுக்கு. ஆறாவதாக வரும் சனி திசை காலங்கள் உயர்வான அந்தஸ்தினை அள்ளி கொடுக்கும். இந்த உத்திர நட்சத்திரக்காரர்களின் ஸ்தல விருட்சம் என்று பார்க்கும் பொழுது அலரி மரம், இலந்தை மரம். இந்த மரத்தை தொடர்ந்து வழிபாடு செய்வதால் நல்ல பலன்களை பெற முடியும் இந்த உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இந்த நட்சத்திர ஜோடியை மார்ச் மாதத்தில் இரவு பன்னிரண்டு மணிக்கு வானத்தில் பார்க்க முடியும். இதற்கடுத்து இந்த உத்திரம் நட்சத்திரம் வரும் நாளில் செய்ய வேண்டிய நல்ல காரியங்கள் என்று பார்க்கும் பொழுது, உத்திர நட்சத்திரம் வரும் நாளில் பூ முடிக்கலாம், தாலிக்கு பொன் உருக்கலாம், திருமணம் சீமந்தம் செய்யலாம், புதிய வாகனம் ஆடி ஆடை அணிகலன்களை வாங்கலாம், வியாதிக்கு மருந்து எடுத்துக்கொள்ள தொடங்கலாம், தெய்வ பிரதிஷ்டை செய்யலாம், விதை விதைக்கலாம், வியாபாரம் தொடங்கலாம், புதிய வேலையில் சேரலாம், குளம் கிணறு வெட்டலாம், ஆயுத பயிற்சி எடுத்துக்கொள்ள துவங்கலாம். இது போன்ற நல்ல காரியங்களை செய்யலாம். அனைத்தும் சிறப்பாக வரும் இந்த நாளில் தொடங்கும் பொழுது. இதற்கடுத்து இந்த உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான வழிபாட்டு ஸ்தலங்கள் என்று பார்க்கும் பொழுது, வடகண்டம் என தற்போது சொல்லப்படும் கருவீர ஸ்தலத்தில் கரவீரநாதராகவும் மின்னம்மையாகவும் அருள்பாலிக்கும் ஸ்தலத்தின் ஸ்தல விருட்சம் அலரி மரம். இது திருவாரூர் கும்பகோணம் சாலையில் பத்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. இங்கு சென்று வணங்கிவிட்டு வந்தால் வாழ்க்கையில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் விலகும். இதற்கடுத்து காஞ்சிபுரத்துக்கு மேற்கே இருக்கும் திருப்பனங்காட்டில் வீட்டிருக்கும் ஸ்ரீ அமிர்தவல்லி தாயாரையும் உடனுரை பனங்காட்டீஸ்வரரையும் வணங்கிவிட்டு வரலாம். இதற்கடுத்து ஸ்ரீ வைகுண்டத்துக்கு அருகிலுள்ள திருக்குளத்தை என்னும் ஊரில் வீட்டிருக்கும் சிறு குழந்தைவள்ளி தாயார், ஸ்ரீ அலமேலு மங்கை தாயார், உடனுரை ஸ்ரீ சோரநாத பெருமானையும் வணங்கிவிட்டு வரலாம். சென்னை பாடியில் திருவலிதாயத்தில் உள்ள ஸ்ரீ தாயம்மை உடனுரை ஸ்ரீ வள்ளி ஈஸ்வரரையும் வழிபடுவது இவர்களுக்கு நல்லது. இதற்கடுத்து இவர்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் என்று பார்க்கும் பொழுது சூரியன் காயத்ரி மந்திரம், அனுமன் காயத்ரி மந்திரம். இந்த இரண்டு மந்திரத்தையும் அனுதினமும் காலை அல்லது மாலை வேளையில் இரண்டு வேளையில் சொல்லி வரும்பொழுது கண்டிப்பாக வாழ்க்கையில், பொருளாதாரத்தில், வருமானத்தில், குடும்பத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இவர்களுக்கு உண்டாகும். இதில் சூரியன் காயத்ரி மந்திரம் என்று பார்க்கும் பொழுது ஓம் பாஸ்கராய வித்மகே மகாத் யுதிஹாராய தீமகி தன்னோ ஆதித்யா பிரசோதயாத். அதாவது ஓம் பாஸ்கராய வித்மகே மகாயுதிஹாராய தீமகி தன்னோ ஆதித்யா பிரசோதயாத். இதற்கடுத்து அனுமன் காயத்ரி மந்திரம் என்று பார்க்கும் பொழுது ஓம் ஆஞ்சநேயாய வித்மகே வாயு புத்ராய தீமகி தன்னோ அனுமத் பிரசோதயாத். அதாவது ஓம் ஆஞ்சநேயாய வித்மகே வாயுபுத்ராய தீமகி தன்னோ அனுமத் பிரசோதயாத். இதற்கடுத்து இந்த உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருந்தாத நட்சத்திரங்கள் என்று பார்க்கும் பொழுது கிருத்திகை நட்சத்திரம், புனர்பூசம் நட்சத்திரம், விசாகம் நட்சத்திரம், உத்திராடம் நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களை ஆணாக இருந்தால் பெண்ணோட நட்சத்திரத்தையும் பெண்ணாக இருந்தால் ஆணோட நட்சத்திரத்தையும் திருமணம் செய்யக்கூடாது. தெரிந்தோ தெரியாமலோ திருமணம் செய்யும்போது வாழ்க்கையில் ஏகப்பட்ட இடைஞ்சல்களையும் கருத்து வேறுபாடுகளையும் திருமண முறிவையும் நிரந்தர பிரிவையும் தேடிக்கொள்கிறார்கள். தெளிவாக இருப்பவர்கள் நல்ல சந்தோஷமான வாழ்க்கையை அனுபவிக்கிறார்கள். ஆக இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, செம்புலிங்கனே போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.